வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ மீனா வராங்க. வந்த உடனே கோமதி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. வாங்க அண்ணி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இருடி வரேன் அப்படின்னு போய் தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. சரி இரு நான் உனக்கு சூடாக வடை சுட்டு தரேன் அப்படின்னு போயிட்டு வடையெல்லாம் சுட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏய் என்ன வடை சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு அரசிக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, நீங்கள் வந்தால் தான் அம்மா வடைலாம் சுடுறாங்க, அப்படி இல்லைன்னா வெறும் சுண்டல் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் இந்தா மீனா இன்னும் வடை சாப்பிடு, அத்தை அத்தை போதும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பாப்பா பாப்பா, இந்த மாதிரி ஒரு வடையை சாப்பிடவே முடியாது அப்படின்னு ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏய் எங்கடி இருக்க? நானா இங்கே உங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏன்டி ஆவுன்னா அங்கே கிளம்பி போயிடுற, இங்கே பாருடி நைட்டுக்கு வந்துட்டு வரும்போது காய் மாவு எல்லாம் வாங்கிட்டு வாடி, இங்கே பாரு காயெல்லாம் படாத, ஒரு சிக்கன் கிரேவி வச்சுட்டு இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது பண்ணி வைடி அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். ஆ நான் வச்சிட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கேயே இருக்க சொன்னார், என்ன சாப்பிட சொன்னார், சந்தோஷமாக இருந்துட்டு காலையில் வர சொன்னார் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே மாற்றி சொல்கிறாங்க. அப்படியா அண்ணி நீங்கள் இங்கே தான் இருக்க போறீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அரசி எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டு பயங்கர சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பழனி வீட்டுக்கு போகிறாரு. போனவுடனே சக்திவேல் முத்துவேல் எல்லாருமே வா வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே பாருடா நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏன்டா அந்த வீட்டில் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், நேற்று என்ன தெரியுமா நடந்தது, அவர் கடையில் வந்து 1100 ரூபா பணத்தை காணோன்னு சொல்லிட்டு இவர் தான் திருடிட்டாரு சொல்லிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் சொல்லலை, பணத்தை எடுத்தியான்னு கேட்டாங்க அவ்வளோதான். ஏய் எல்லாம் ஒன்று தானடா மானம் கெட்டவனே, அங்கே எதுக்குடா போய் இருக்க, உனக்கு நான் கடை வச்சு தரோம், நீ நல்லா இருடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இங்கே பாருப்பா உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை வரப்போகுது, அதனால நீ கடை வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. சரி நான் போய் எப்படி அவர்கிட்ட பேச முடியும் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. நான் வேணா போய் பேசட்டுமா, நான் சொல்லட்டுமா, நாங்கள் கௌரவமாக வாழப்போகிறோம், நாங்கள் கடை வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணிடாத, நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. அரசி ராஜி ரெண்டு பேருமே ரோட்டில் வராங்க. அப்படியே குமார் வந்து பின்னாடியே வராரு, அரசிக்கிட்ட பேச வராரு. அரசி மன்னிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணே ஏன்னா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் நீ அரசி பின்னாடியே வந்துட்டு இருக்க, வீட்டுக்கு தெரிஞ்சால் எல்லாரும் சேர்ந்து உன்னை அடிச்சு போட்டுருவாங்கண்ணே, ஏன்னா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி திட்டுறாங்க. இல்லை ராஜி நான் அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன், ஒரு வாட்டியாவது என்னை மன்னிக்க சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு நான் போனேன் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாரு மன்னிப்பு கிணிப்புன்னு கேட்டு என் பின்னாடி சுற்றினா மறுபடியும் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு அரசி வந்து ராஜி எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. கோவமாக வருது. அப்படியே பயங்கர கோவத்தோட அரசி அங்கேருந்து சரி வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அரசி ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு வராங்க. மீனா பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கத்த, இந்த வீட்டுக்கு வந்தாலே என்னவோ அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பழனி யோசிக்கிறாரு, சரி நாம் போயிட்டு எப்படியாவது பேசலாமா, கடை வைக்கலாமா, கடை வச்சா நல்லதுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே சுகன்யா வராங்க. வந்த உடனே என்னங்க கடை கண்டிப்பாக நீங்கள் வச்சு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் உங்கள் கூட இருக்கவே மாட்டேன். ஏங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? பணம் வேணுங்க, பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அங்கே பாருங்கள், கதிர் ராஜி எல்லாம் போயிட்டு அழகாக ட்ரெஸ் எடுக்கிறாங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னங்க ஒரு 50க்கு 100க்கு அவர் கையை ஏந்திட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? உங்கள் அண்ணனுங்க தான் கடை வச்சு தரேன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நல்லா இருக்கணும் நாம, நீங்கள் கண்டிப்பாக கடை வைக்கிறீங்க, பேசுகிறீங்க, அப்படி இல்லைன்னா நான் தான் போய் அவர்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்ப கோவமாக.